அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honorary Lieutenant S. Sukumar, Veteran Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. 79வது சுதந்திர தின விழா அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் முன்னேற்ற நல சங்கத்தால் அருப்புக்கோட்டை வீரலட்சுமி நகர் ஸ்ரீ சுபலட்சுமி சத் சங்கக்கூட மைதானம் மற்றும் அரங்கில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு முதன்மை மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுத்து நல்லதொரு கலை நிகழ்ச்சியுடன் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் காட்சிகளை நாம் மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. இப்போ நாம் பார்த்து கொண்டிருப்பது 79வது சுதந்திர தின விழாவிற்கு வருகை தரும் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் சங்க உறுப்பினர் மற்றும் அவர்களை வரவேற்பதற்காக சங்கத்தில் இருந்து வைக்கப்பட்டுள்ள ஒரு பேனர் தான் இது. அடுத்தபடியாக இந்த 79th Independence Day விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதற்காக வைக்கப்பட்டுள்ள பேனர். சிறப்பு விருந்தினர்கள் கமாண்டர் என். சுப்புராஜ், ஓய்வு, இந்திய கப்பற்படை, டாக்டர் ஆர்ஜி சந்திரமௌலி, எம்எஸ், அறுவை சிகிச்சை நிபுணர், அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, அருப்புக்கோட்டை, திரு சுரேஷ், முதன்மை மேலாளர், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அருப்புக்கோட்டை அவர்களை வரவேற்பதற்காக சங்க நிர்வாகக்குழு வைத்துள்ள ஒரு பேனர். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சங்கத்திற்கு இந்த சுதந்திர தின விழாவிற்கு வருகை தரும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை வரவேற்பதற்காக சங்க நிர்வாகிகள் காத்திருக்கின்றார்கள். இந்த விழாவில் வருகை தரும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு வரவேற்புடன் ஒரு உபசரிப்பு, தேநீர் மற்றும் இனிப்பு வழங்கப்படுகின்றது. இந்த தேநீர் இனிப்பானது இந்த ஸ்ரீ சுபலட்சுமி சத்சங்க கூட மைதானம் மற்றும் அரங்கத்தின் உரிமையாளர் திரு சுப்பாராஜ் அவர்களால் வழங்கப்படுகின்றது. அவருக்கு நமது சங்கம் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வரவேற்பில் சங்க தலைவர் பொறுப்பு அவர்களும் காத்திருந்து வரவேற்பது வருகை தரும் சங்க உறுப்பினர்கள் அவர்களை மிகவும் பெருமைக்குரியதாக உள்ளது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சங்க சுதந்திர தின விழாவிற்கு இந்த விழாவின் அழைப்பை ஏற்று இந்த மைதானத்தில் காத்திருக்கும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த விழாவில் சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள் 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீரத்தாய்மார்களையும் அழைப்பு விடுத்து அவர்களை கௌரவிக்க வேண்டி அழைப்பு விடுத்திருந்தோம். அவர்களும் வந்து காத்திருக்கும் காட்சி நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது இந்த சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை ஏற்றி இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் முதன்மை விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் கமாண்டர் ஓய்வு இந்திய படை ஓய்வு திரு சுப்புராஜ், டாக்டர் சந்திரமௌலி, அருப்புக்கோட்டை எஸ்பிஐ முதன்மை மேலாளர் திரு சுரேஷ் அவர்களை வரவேற்று சங்க நிர்வாகிகள் தேசிய கொடி ஏற்ற அழைத்து செல்லும் காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேசிய கொடி ஏற்றும் முன்பு தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கொடி ஏற்றிய பின்பு அதற்கான மரியாதை மற்றும் தேசிய கீதத்தினுடன் இந்த தேசிய கொடி ஏற்று முடிவுற்றது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த விழாவில் தமிழர் வீர விளையாட்டு சிலம்பம் கம்பு சுற்றும் வந்திருக்கும் ஸ்ரீ ரமணாஸ் கலைக்கல்லூரி மாணவிகள் சங்க நிர்வாகி சுபேதார் மேஜர் ஆனரி கேப்டன் உதயசூரியன் சாப் அவர்களுடன் இந்த மாணவிகளினுடைய விருப்பத்திற்கு இணங்க ஒரு புகைப்படம். ஸ்ரீ ரமணாஸ் கலைக்கல்லூரி மாணவர்கள் அந்த வீர விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் பார்த்து மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த வீர விளையாட்டு விளையாடிய ரமணாஸ் கலைக்கல்லூரி மாணவர்களை சங்கத்திற்கு வருகை தந்துள்ள முதன்மை விருந்தினர்கள் அவர்களை பாராட்டி கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சங்கத்தின் மூத்த குடிமக்கள் 80 வயதிற்கு மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் மற்றும் வீரத்தாய்மார்கள் அமர்ந்திருக்கும் காட்சி. வீரத்தாய்மார்கள் மற்றும் சங்க மூத்த உறுப்பினர்களை சங்கத்தின் சிறப்பு விருந்தினர்கள் அவர்களை கௌரவித்து பாராட்டும் காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் வீரத்தாய்மார்களுடன் சிறப்பு விருந்தினர்களுடன் சங்க நிர்வாகிகள் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் இது. இதுதான் அந்த அரங்கம். இந்த அரங்கத்தில்தான் செந்தூர் வெற்றி விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த செந்தூர் வெற்றி விழாவில் ஒரு டான்ஸ். இந்த விழாவில் எப்படி மைதானத்தில் சங்க அழைப்பை ஏற்று சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்கள் அமர்ந்து காத்திருந்தார்களோ அதேபோல் இந்த நிகழ்ச்சியையும் இந்த வெற்றி விழாவையும் கொண்டாட அரங்கத்தில் சங்க உறுப்பினர்கள் அரங்கம் நிறைய காத்திருந்தது. மிகவும் பெருமைக்குரியதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் இருந்தது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ ரமணாஸ் கலைக்கல்லூரி பெண்கள் கலைக்கல்லூரி மாணவிகள் ஆடும் அந்த சிந்தூர் நடன காட்சிகளில் தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக பேட்ரியாட்டிக் சாங் ரமணாஸ் கலைக்கல்லூரி மாணவிகள் ஆடும் இந்த நடனம். அடுத்தபடியாக முக்கியமாக டேக்குண்டா நமது சங்க உறுப்பினர் திருமதி தேவராணி அவர்களுடைய மகள், அவர்களுடைய சேர்ந்து பயிற்சி பெறும் மற்றொரு மாணவர், இவர்கள் இருவருமே தேசிய அளவில் போட்டியில் பங்கு பெறக்கூடியவர்கள். சங்கத்தின் அழைப்பை ஏற்று இந்த டேக்குண்டா என்ன, இந்த விளையாட்டு என்ன என்பதை காண்பதற்காக வந்து மக்கள் முன்பு விளையாடி ஆடிய காட்சியைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் முன்னாள் முப்படை வீரர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் மற்றும் இப்பொழுது மூத்த ஆலோசகர் நாயக் சுபேதார் திரு சண்முகம் அவர்கள். அவருக்கு வயது 94. சங்கத்தின் அழைப்பை ஏற்று 94 வயதிலும் அதிகாலை விழாவிற்கு முன்பே வந்து காத்திருப்பு என்பது மிகவும் பெருமைக்குரியதாகவும் சிறப்புக்குரியதாகவும் இருந்தது. அவரை வரவேற்று சங்க நிர்வாகிகள் அழைத்து சென்று மேடையில் அமர வைக்கும் காட்சி. அவருக்கு வயது 94. 1958இல் இராணுவத்தில் சேர்ந்து 1977இல் ஓய்வு பெற்றவர். அப்பொழுதுதான் அவர் 58இல் இராணுவத்தில் சேரும்போது நான் பிறந்தேன். அவர் 1977 இராணுவத்தை விட்டு வரும்போது நான் இராணுவத்தில் சேர்ந்தேன். அவர் ஓய்வு பெற்ற பின்பு 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த முன்னாள் முப்படை வீரர்களுக்காக பணியாற்று என்பது மிகவும் சிறப்புக்குரியது. ஆகையால் தான் அப்படிப்பட்ட ஒரு மூத்த சர்வீஸ் முன்னாள் முப்படை வீரர்களுக்காக பணியாற்றும் அந்த மூத்த இராணுவ வீரரை அழைத்து நாங்கள் கௌரவிப்பு செய்த காட்சியைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது இந்த செந்தூர் நடனம் மற்றும் பேட்ரியாட்டிக் சாங் ஆடிய அந்த மாணவிகளை சங்கத்திற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கும் காட்சியை பெருமைப்படுத்தும் காட்சி. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ ரமணாஸ் கலைக்கல்லூரி அந்த மாணவிகளுக்கு பயிற்சி வழங்கி நடனமாட கற்றுக் கொடுத்த உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் ஃபேக்கல்டி ஸ்டாஃப் அவர்களை சங்கத்திற்கு வருகை தந்துள்ள மூத்த சிறப்பு விருந்தினர் அவர்கள் கேடயம் வழங்கி சான்றிதழ் வழங்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒன்று. சங்க உறுப்பினர் நாயக் சங்கர்ராஜ் அவர்களுடைய புதல்வன் அழகன், கோயம்புத்தூர் ரத்னா கல்லூரியில் பிஎஸ்சி மூன்றாம் ஆண்டு படித்து வருபவர். இவர் நாசாஸ் செக்யூரிட்டி ரிசர்ச் பற்றி ஒரு ரிப்போர்ட் தயார் செய்து நாசாவுக்கு அனுப்பியதன் காரணமாக நாசா அவருக்கு ஒரு அப்ரிசியேஷன் லெட்டர் அனுப்பியுள்ளது. NASA's National Aeronautic and Space Administration NASA's vulnerability disclosures இவருடைய அந்த ரிசர்ச்சை ரெக்கக்னைஸ் பண்ணி இண்டிபெண்ட் ரிசர்ச் என்ற ஒரு ரெக்கக்னைஸ் செய்து அவருக்கு அப்ரிசியேஷன் செய்து அனுப்பியுள்ளது மிகவும் பாராட்டுக்குரியது. அது சங்க உறுப்பினர் மகன் நாசாவின் பாராட்டு பெற்றது மிகவும் பெருமைக்குரியது என்பதால் அவரையும் வரவேற்று அவரை கௌரவிக்கும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம் திரு எஸ்பிகே மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற அருப்புக்கோட்டை மாணவர், +2 தேர்வில் 2024-25இல் முதல் மாணவர். விருதுநகர் மாவட்டத்தில் 600க்கு 594 மார்க், கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, மற்ற பாடங்களில் எல்லாமே 99, கெமிஸ்ட்ரியில் மட்டும் 98. அவரையும் சிறப்பிக்கும் காட்சியை கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக சங்க உறுப்பினர் நாயக் சுபேதார் அசோக்குமார், தமிழக ஓய்வு பெற்ற பின்பு பல முயற்சிகளுக்கு பின்பு இப்பொழுது ஒரு அரசு அதிகாரியான ஒரு வேலையை பெற்றுள்ளார். ஜூனியர் என்ஜினியர்ஸ், அதாவது தென்காசி மாவட்டத்தில் இப்பொழுது ஒரு நகராட்சியில் அரசு அதிகாரியாக, அதாவது ஜூனியர் என்ஜினியர் வேலை கிடைத்து பணியாற்றி வருகின்றார். இப்பொழுது கடந்த மாதம் தான் கிடைத்தது. சங்கத்திற்கு தெரிவித்து சங்கமும் ஒரு சில உதவிகள் செய்துள்ளது. அவருக்கு ஒரு பாராட்டு. அடுத்தபடியாக அவள்தான் ரமணி, தேனி மாவட்டம். அவரும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதி தேர்ச்சி பெற்று இப்பொழுது கேரளாவில் ஒரு மத்திய அரசின் வேலைவாய்ப்பில் உள்ளார். அடுத்த ஒரு ஆண்டில் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக உள்ளார் என்று தெரிவித்தார். ஏன் இந்த இராணுவ வீரர்களை ஓய்வு பெற்ற இராணுவங்களை கௌரவிக்கும் காட்சி என்றால், ஓய்வு பெற்ற பின்பு இராணுவ வீரர்கள் சிறு முயற்சி செய்தாலும் போதும் அரசு வேலை அல்லது மற்ற வேலையில் கௌரவமான வேலைகள் சேர்ந்து நல்லபடியாக சிறப்பாக பெருமையாக பணியாற்றலாம். செக்யூரிட்டி வேலைகளை, பாதுகாப்பு பணியை தவிர்த்து நல்லதொரு வேலையை பெறலாம் என்பதற்காகத்தான் இந்த ஒரு கௌரவிக்கும் காட்சி, ஒரு என்கரேஜ்மெண்ட் செய்ய வேண்டும் ஓய்வு பெறும் இராணுவ வீரர்களை என்பதற்காகவே. அடுத்து நாம் பார்த்திருப்பது ஆனரி நாயக் சுபேதார் ஆண்டி, திருமங்கலத்தை சார்ந்தவர். திருமங்கல சுற்று வட்டாரத்தில் உள்ள முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் ஓய்வூதியர்களை சந்தித்து அவர்களுக்கு குறைகள் இருப்பின் சங்கத்திற்கு அழைத்து வந்து அதை நிவர்த்தி செய்வதில் மிகவும் முயற்சி செய்து வருகின்றார். ஆகையால் அவருக்கு சங்க செயலாளர் அவர்கள் சால்வை அணித்து பாராட்டும் காட்சி. அடுத்தபடியாக நாயக் சங்கிலிக்காலை, இவர் வார் இன்ஜூரி பெற்றவர். ஓய்வு பெறும்போது அவருக்கு வார் இன்ஜூரி பென்ஷன் கிடைக்கவில்லை. அப்பொழுது உள்ள சட்டத்திட்டத்தின்படி ஆனால் அதற்கு பின்பு அந்த சட்டத்திட்டத்திற்கு உட்படி அவருக்கு வார் இன்ஜுரி பென்ஷன் கிடைக்க வேண்டும். ஆனால் கிடைக்கவில்லை. சங்கத்தின் முயற்சியின் காரணமாக அவருக்கு வார் இன்ஜுரி பென்ஷன் கிடைத்தது. அதன் காரணமாக ஒரு 20 லட்சம் ரூபாய் அவருக்கு நிலுவைத் தொகை மற்றும் மாதம் 20,000க்கும் அதிகமாக ஓய்வூதியம் கிடைத்து வருவதால் சங்கத்திற்கு பாராட்டு நன்றியும் தெரிவித்ததுடன் சங்கம் அவரை கௌரவிக்கும் காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சங்க வளர்ச்சிக்காக உடனடியாக நிலுவைத் தொகை கிடைத்ததுடன் 50,000 ரூபாய் அவர் சங்கத்திற்கு வளர்ச்சிக்காக நன்கொடை வழங்கினார். அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தபடியாக வெம்பக்கோட்டையைச் சேர்ந்த சுபிதார் அவர்களை கௌரவிக்கும் காட்சி. அவர் சங்க சேவையை பாராட்டி சங்கத்திற்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரூபாய் 10,000 வழங்கி பெருமைப்படுத்தினார்கள். அவரை கௌரவிக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கச் செயலாளர்கள் அவர்களின் துணைவியாரை சங்கத்திற்கு வருகை தந்துள்ள முதன்மை விருந்தினர் அவர்கள் கௌரவிக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கத்திற்கு வருகை தந்துள்ள முதன்மை விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள் இப்பொழுது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முதன்மை மேலாளர் அவர்களை சங்க செயலாளர் சுபேதார் மேஜர் ஆனி லெப்டினன்ட் கௌரவிக்கும் காட்சி. அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் டாக்டர் சந்திரமௌலி அவர்களை சங்கத் தலைவர் ஆனரி கேப்டன் திரவியம் அவர்கள் கௌரவிக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சங்கத்திற்கு சிறப்பு முதன்மை விருந்தினராக வந்துள்ள ஓய்வு பெற்ற இந்திய கப்பற்படை இராணுவ அதிகாரி கமாண்டர் சுப்புராஜ் அவர்கள் துணைவி அவர்களை கௌரவிக்கும் காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சங்கத்திற்கு முதன்மை விருந்தினராக வந்துள்ள ஓய்வு பெற்ற இந்திய கப்பற்படை கமாண்டர் சுப்புராஜ் அவர்களை கௌரவிக்கும் காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக சங்க நிர்வாகிகள் இளங்கோ அவர் இப்பொழுதுதான் இராணுவத்தில் ஓய்வு பெற்று வந்த பின்பு அதன் பின்பு பல ஆண்டுகள் தமிழ்நாடு அரசு துறையில் பணியாற்றி லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டராக, அதாவது அரசு அதிகாரியாக பணிபெற்று 2 மாதங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர் அவர். அத்துடன் இருப்பது ஆனரி நாயக் சுபிதார் மாடசாமி. அடுத்தபடியாக கார்பரல் ஜெயமணி, எம்ஏசிபி நாயக் சுபிதார் சங்க ஜாயின்ட் செக்ரட்டரி எம்ஏ நாயக் சுபிதார் ரகுராமன், சங்க பொருளாளர் நாயக் பிரபாகரன் வாழ்த்துறை வழங்கும் காட்சியை பார்க்கின்றோம். இப்பொழுது முக்கியமாக ஸ்ரீ ரமணாஸ் கலைக்கல்லூரியினுடைய நிறுவனர் சிஎம்டி நாயக் சுபிதார் ராமச்சந்திரன் அவர்கள் சங்கத்திற்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருப்பவர். சங்கத்திற்கு கோரிக்கையை ஏற்று என்ன உதவி கேட்டாலும் உடனுக்குடன் செய்து கொடுப்பவர். அவர் சங்கத்தின் சேவையை பாராட்டி வாழ்த்துறை வழங்கும் காட்சி. அடுத்தபடியாக சங்கத்தின் சாதனைகள் என்ன என்பதை விளக்கி சங்க செயலாளர் ஆனரி லெப்டினன்ட் சுகுமார் அவர்கள் இருப்பதை பார்க்கின்றோம். கடைசியாக இந்த நிகழ்ச்சியை 79 சுதந்திர தின விழாவை நல்ல முறையில் நடத்த உதவியாக இருந்த சங்க உறுப்பினர் நிறுவனர் திரு இளங்கோ மற்றும் சங்கத்தின் ஆலோசகர் ஆனரி நாயக் சுபேதார் கணேசன் அவர்களை பார்க்கின்றோம். திரு கணேசன் அவர்கள் கடைசியாக நன்றியுரை வழங்கும் காட்சிதான் இது. கடைசியாக இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைத்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு நல்லதொரு மதிய உணவு வழங்கப்பட்டது. மதிய உணவு வழங்கி பின்பு அருந்திய பின்பு சங்க உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தின் அவர்கள் உறுப்பினர்களை சார்ந்தோர்கள் சங்கத்தின் இந்த விழாவை பாராட்டி சங்கத்திற்கு மிக்க நன்றியை தெரிவித்து சென்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் பெருமை.